தம்பி யாருப்பா? பாருப்பா. யாருங்க?
ஐயா இருக்காங்க.
வாங்க, இருக்காரு.
ஐயா வணக்கங்க ஐயா.
தம்பி வந்திருக்காப்பா.
வணக்கம்.
வாப்பா, உட்கார். இவ்வளோ தூரம் முகமெல்லாம் ரொம்ப வாட்டமாக இருக்கு,
மனசு சரியில்லை, உங்களை தான் ஐயா பார்க்க வந்தேன்.
ஏன் தயங்குற? என்னமோ சொல்லணும்னு வந்த, மனம் விட்டு பேசு, சொன்னாதானே தெரியும்.
அது இல்லைங்க, அதாவது ஏற்கனவே நீங்கள் சொன்னபடி தான் நடந்தேன், நல்லா தான் போயிருந்தது. கையில் கொஞ்சம் பணம் வந்த உடனே நீங்கள் சொன்னதெல்லாம் நான் மறந்துட்டேன். ஆடம்பரமாக இருக்கணும்னு ரொம்ப கடன் வாங்கிட்டேன். இப்போ ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு.
தம்பி, இவருக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டாந்து கொடுப்பா. பொறுமையா பொறுமையா குடிங்க, பொறுமையா குடிங்க. தண்ணி குடிச்சிட்டே பேசுங்க.
தம்பி, ஆடம்பரம், கௌரவம் இதெல்லாம் கவர்ச்சியான வார்த்தைங்க. உதாரணத்துக்கு உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு சொந்தக்காரன் ஒருத்தன் வர்றான், 1000 ரூபாய் அன்பளிப்பு கொடுப்பான். அதே அவன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீ போகும்பொழுது 10,000 எழுதுனா கௌரவமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கொடுத்துட்டு வருவேன். அந்த 10,000 கடன் வாங்கியிருப்ப. அந்த 10,000 அடைக்கிறதுக்கு 20,000 கடன் வாங்குவேன். இப்படியே கடன் கௌரவத்தை குறைச்சிட்டு அது ஏறி போய்கிட்டே இருக்கும்.
கடன் வாங்கி கார் வாங்கி கௌரவமாக வராங்க, அவங்க செலவு செய்யலையா?
காரில் வர்றவன் பசிக்காக ரோட்டோர கடையில் சாப்பிட்டுட்டு போவான். ஆனால் பார்க்குறவன் பாரியா எவ்வளோ சிக்கனமாக காரில் வந்து ரோட்டு கடையில் சாப்பிட்டு போகிறான் அப்படின்னு பேசுவான் பார், அது அவனுக்கு கௌரவம். ஆனால் நீ கையில் காசு சேர்ந்த உடனே பெரிய ஆடம்பர ஹோட்டலுக்கு போயிட்டு 3 இட்லி ஆர்டர் பண்ணிவிட்டு 2 சாப்பிட்டுட்டு 1 மிச்சம் வச்சுட்டு பத்தாத்துக்கு டிப்ஸு வேறு வச்சுட்டு வருவேன். நீ அதை கௌரவம்னு நினைப்ப, ஆனால் பார்க்குறவன் உன்னை கேவலமாக சிரிப்பான். சரி, உன் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க அவங்க அம்மா வீட்டில்.
அம்மா வீட்லையா? அப்போவே உன் கௌரவம் போச்சே.
ஆமாங்க, சொந்தக்காரன் கூட எங்களை ரொம்ப மதிக்கிறதே கிடையாதுங்க. ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க.
ராமனால வீழ்த்தப்படும் பொழுது கீழே சரிஞ்ச நிலையிலையும் அவன் கலங்கி நின்ன மனசை கம்பர் எப்படி உதாரணம் காட்டுறார் தெரியுமா? கடன்பட்டார் உள்ளம்போல் கலங்கினான் லங்கை வேந்தன் அப்படின்னு கடன்பட்டவன் மனசை அவருக்கு உதாரணமாக காட்டுறார். அப்போ கடன் எவ்வளவு கொடுமையானதுன்றத யோசனை பண்ணு. உன்னை விட்டு போன உன் பொண்டாட்டி தன் பிள்ளைங்களுக்காக ஏதோ ஒரு வேலை செஞ்சு அதுங்களை பசி இல்லாமல் பார்த்துக்கிட்டு கௌரவமாக இருப்பா. அந்த கௌரவத்தை கொடுக்காது உன் தப்பு இல்லையா? அதனால் அவங்கள குறை சொல்லக்கூடாது.
அங்கே போய் இருந்து வேலை செய்வதை விட இங்கே இருந்து வேலை செய்து குழந்தையும் படிக்க வச்சுட்டு என்னுடைய கடனை அடைச்சிருக்கலாம்ல.
உண்மைதான். உன் கூட இருந்து வேலை செஞ்சு உன் கடனை அடைக்கவே சரியா இருந்தா குழந்தைங்களை பசி பட்டினி இல்லாமல் பார்த்துக்க முடியுமா? இல்லை கௌரவமாக வாழ முடியுமா அப்படின்னு நினச்சிட்டு தான் அவங்க போயிருப்பாங்க. அவங்க பேரில் தப்பு சொல்லாத, உன் பேரில் தப்பு இருக்குது.
என்னையே குறை சொல்கிறீங்க. எனக்கேற்ற வேலையும் கிடைக்கல, கடனும் தீரலை, நான் என்ன பண்ணுறது?
இப்போ நான் உனக்கு ஒரு யோசனை, இல்லை என் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டதை உனக்கு சொல்கிறேன். நானும் உன்ன மாதிரி தான் ஒரு காலத்தில் நிறைய கடன் வாங்கிட்டு ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடன் பட்டதோடு இல்லாமல் தொழிலில் நஷ்டப்பட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டேன், அவமானப்பட்டேன். அப்போது மனம் கலங்கி நிற்கும் பொழுது இருக்கிறதா வேணாமான்னு யோசிக்கும் பொழுது ஒரு பெரியவர் எனக்கு சொன்னதை இப்போ நான் உனக்கு சொல்கிறேன்.
உன் கையில் இருக்கிற கொஞ்சம் காசை எடுத்துக்கிட்டு சனிக்கிழமை நாளில் நேராக திருவண்ணாமலைக்கு போ. ராத்திரி ஒரு 10 மணிக்கு மேலே ராஜகோபுரத்தாண்ட கற்பூரம் ஏற்றிட்டு கிரிவலம் வா. அப்படி கிரிவலம் வரும் பொழுது உன் மனசில், ஆண்டவா என் கடன் பிரச்சனை தீரணும், நல்ல வேலை கிடைக்கணும், நான் பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரு நினப்போட சுற்றி வா. விடிய காலம்புற ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம்புற அண்ணாமலையாரையும் உண்ணாமலை தாயாரையும் பார்த்துட்டு நேராக வீடு வந்து சேரு. மறுநாள் நல்ல வேலையை பாரு, உன் கடனை தீரு, பொண்டாட்டி பிள்ளைங்களோட சேரு. இரு, நான் தர்றேன் திருநீர்.